பூஜை வந்து நான் ஷார்ட்டா தான் சொன்னேன். அது வந்து இனி யார் வீட்லயாவது பண்ணும்
ஃபியூச்சர்ல வந்து நீங்க இந்த பூஜைகள்லாம் கொஞ்சம் செஞ்சு காட்டுங்க, வாய்ப்பு கிடைக்கும்.
செஞ்சு காட்டுது கண்டிப்பா. ஆமா, அப்பதான் கொஞ்சம் இன்னும் புரியும்.
அப்படின்னா அவங்களுக்கு வந்து இன்னும் நல்லா புரியும்.
ஆமா, ஆனா கண்டிப்பா எது இல்லையோ குபேர பூஜை கண்டிப்பா நான் செஞ்சு காமிக்கிறேன். ஏன்னா அது ஆணும் பெண்ணும் பண்ணலாம். உங்களுக்கு அது எந்த இதுவும் கிடையாது. எந்த நாள் பண்ணா இன்னும் பெஸ்ட்டுங்கிறதும் நான் சொல்லி கொடுக்குறேன். ஓகேங்களா? இப்ப வந்து நீல பதாகை நித்யா, அதாவது நீங்க ஏகாதசி வளர்பிறையிலையோ இல்ல பஞ்சமி தேய்பிறையிலையோ பிறந்திருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க என்ன மாதிரி பிரச்சனையெல்லாம் அனுபவிப்பீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து பண முடைங்கிறது இருந்துட்டே இருக்கும். அதாவது லோன் கேட்க போனால் லோன் கிடைக்காது. பணம் சம்பாதிச்சுட்டு கொண்டு வருவீங்க, அதை டெபாசிட் பண்ணி வைக்க முடியாது. சம்பாதிச்ச காசு வீட்டில் இருக்காது. அது ஒன்று ஏதோ ஒரு வகையில செலவழிஞ்சு போயிட்டு இருக்கும். அதே மாதிரி கம்யூனிகேஷன் ப்ராப்ளம்ஸ் வந்து ஆல்வேஸ் will be there. அந்த பிரச்சனைகள் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீ நீல பதாகை, ஸ்ரீ நீல பதாகா நித்திய தேவதையை வந்து நீங்க வழிபடணும். அவங்களுக்கு என்ன வச்சு கும்பிடணும்னு கேட்டீங்கன்னா பசும் தயிர், அப்புறம் நீல நிற மலர். இந்த கலர்ல பூ இருக்குல்ல, இதுதான் நீல கலர்ல இருக்கக்கூடிய பூ. எந்த பூனாலும் எடுத்து நீங்க வழிபடலாம்.
நீல கலர்ல சங்குப்பூ வருது, சங்குப்பூ இருக்கு.
ஆமா ஆமா, நீல கலர்ல சங்குப்பூ கூட இருக்குது. அப்புறம் அந்த இன்னொரு பூ இருக்குமே, அது அழகா வயலட் கலர்ல ஒண்ணு இருக்குமே, கொத்து கொத்தா பூக்கும். அந்த பூ கூட நம்ம இந்த நீல பதாகை நித்யா தேவதைக்கு வந்து வழிபடலாம். ஓகேங்களா? அதுக்கே உள்ள காயத்ரி மந்திரம் எழுதிடலாம். ஓ நீல பதாகை வித்மஹே மகா நித்யாய தீமஹி தன்னோ நித்ய பிரஜோதயாத்.
இவங்களுக்கு வந்து பசும் தயிர் ரொம்ப பிடிக்கும். பசும் தயிர் வச்சு பசு தயிர் சாதம் அந்த மாதிரி நெய்வேத்தியம் வச்சு நீல நிற மலர்களால அவங்களுக்கு வந்து அட்சதை பண்ணி இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி பூஜை பண்ணும்போது நீங்க ஏகாதசி திதியில பிறந்த தோஷத்தையோ இல்ல பஞ்சமி திதி தேய்பிரையில பிறந்த தோஷத்தையோ நீங்க வந்து விலைக்கு கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். இப்ப நீங்க வந்து இப்ப நம்ம வந்து 11 திதிக்கு பார்த்துட்டோம், ஏகாதசி வரை பார்த்தாச்சு. இனி 4 தான் பேலன்ஸ் இருக்குது, அதுக்கு பார்த்துடலாம். ஓகேவா? ஓகே. ஸ்ரீ விஜயா, ஓகேங்களா? விஜயா நித்யா காயத்ரி மந்திரம். அதாவது இப்ப நீங்க வந்து சதுர்த்தி